மென்பனி யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தேவர்கள் தான் அஷ்டவசுக்கள். அவங்களுக்கு எதனால் சாபம் கிடச்சிது, அவங்க பிறந்த உடனே குழந்தையாக இருந்த அவங்கள எதனால் கங்காதேவி கங்கை நதியில் போட்டாங்க என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஒரு நாள் அஷ்டவசுக்கள் தன் மனைவிமார்களுடன் வசிஷ்டர் ஆசிரமம் இருந்த மலைச்சாரலுக்கு வந்து அங்கே மலை காடுகளில் விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களில் ஒருவன் வசிஷ்டருடைய பசு நந்தினி அங்கே மேய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து அதன் அழகையும் கண்டு வியந்து தன்னிடமிருந்த வசுக்களின் தேவிமார்களுக்கு காட்டினான். அவர்கள் எல்லோரும் ஒருவர் மேல் ஒருவராக வசிஷ்டருடைய பசுவின் அழகை கண்டு வியந்து பேசிக்கொண்டிருக்க, அவர்களில் ஒருத்தி இந்த பசு தனக்கு வேண்டும் என்று தன் புருஷனை கேட்டுக்கொண்டாள். தேவிமார்களாகிய நமக்கு பசுவின் பால் என்னத்திற்கு? பசு வசிஷ்ட முனிவருடையது, இந்த தபோவனத்திற்கு அவருடையவர். இதன் பாலை குடித்த மன்னர்கள் பாக்கியம் பெறுவார்கள். தேவர்களாகிய நாம் அதனால் அடைய வேண்டிய நன்மை ஒன்றுமில்லை. வசிஷ்ட ரிஷியின் கோபத்துக்கு ஆளாவோம் என்று அந்த வசு தன் மனைவியின் கோரிக்கையை மறுக்க பார்த்தான். மானிட லோகத்தில் எனக்கு ஒரு பிரியமான தோழி இருக்கிறாள். அவளுக்காக நான் இதை கேட்கிறேன். வசிஷ்டர் வனத்துக்கு திரும்பி வருவதற்குள் பசுவை கொண்டு போவோம். நீ எனக்காக இதை செய்தே தீர வேண்டும். எனக்கு இதைவிட மேலான பிரியம் ஏதுமில்லை என்று அவள் தன் புருஷனை வற்புறுத்தினாள். முடிவில் அவனும் இசைந்தான். எல்லா வசுக்களும் சேர்ந்து பசுவையும் கன்றையும் கொண்டு போய் விட்டார்கள். வசிஷ்டர் ஆசிரமம் திரும்பி வந்து தம் நித்திய கர்மங்களுள் இன்றியமையாதவையான பசுவும் கன்றும் இல்லாததைக் கண்டு நடந்ததை தெரிந்து கொண்டார். அதன் மேல் கோபம் கொண்டு வசுக்களை சபித்தார். அவர்கள் மனித உலகத்தில் பிறக்க வேண்டும் என்று எண்ணினார். எண்ணியதும் அந்த சாபம் வசுக்களை எட்டியது. உடனே அவர்கள் வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு ஓடி வந்து ரிஷியை கெஞ்சினார்கள். சாபத்தை நிறுத்த முடியாது. பசுவை கொண்டு போனவனான பிரபாசன் நீண்ட காலம் பூமியில் புகழ் பெற்று வசிப்பான். மற்றவர்கள் பூமியில் பிறந்தவுடன் விடுதலை அடைந்து விடுவார்கள். நான் சொன்ன சொல்லை பொய்யாக்க முடியாது. இவ்வளவுதான் செய்ய முடியும் என்று வசிஷ்டர் சொல்லிவிட்டார். அதன் பிறகு கோபத்தால் ஓரளவு அழிந்து போன தவத்தில் வசிஷ்டர் மனம் செலுத்தினார். தவம் செய்த ரிஷிகள் தங்கள் சக்திகளை கொண்டு சாபம் கொடுக்க முடியும். ஆனால் அவ்வாறு தங்கள் சக்தியை உபயோகித்தால் செய்த தவம் நஷ்டமாகும். வசுக்கள் இவ்வளவாவது நல்ல கதி பெற்றோமே என்று திரும்பினார்கள். அதன் மேல் கங்கையிடம் சென்று, நீதான் எங்களுக்கு தாயாக வேண்டும். எங்களுக்காக நீ பூ உலகம் போய் ஒரு நல்ல புருஷனை அடைந்து எங்களுக்கு சீக்கிரத்தில் விடுதலை தர வேண்டும். பிறக்க பிறக்க எங்களை உடனே கங்கா ஜலத்தில் போட்டுவிடு என்று கேட்டுக்கொண்டார்கள்.
கங்கையும் அவ்வாறே ஒப்புக்கொண்டு மானிட உலகத்தில் அதற்காக சந்தனுவை புருஷனாய் அடைந்தாள். கங்காதேவி எட்டாவது குழந்தையை எடுத்துக்கொண்டு சந்தனுவை விட்டு நீங்கிய பின் பெண்களிடம் சுகம் பெறும் எண்ணத்தை நீக்கிக் கொண்டு அரசன் வைராக்கியமாக ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தான். ஒரு நாள் கங்கை நதியின் அருகே போனபோது தேவேந்திரனை போன்ற அழகும் உடல் கட்டும் பெற்ற ஒரு வாலிபன் அஸ்திர பிரயோகம் செய்து கங்கா நதியை தடுத்து கொண்டிருந்ததைக் கண்டு அங்கேயே நின்றான். பிறகு தன் குழந்தைக்கு இவ்வாறு விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்த கங்காதேவியே அங்கு தோன்றினாள். குமாரனை அரசனிடம் ஒப்புவித்தாள். அரசனே, என்னிடத்தில் நீ அடைந்த எட்டாவது புத்திரனும் இதுவரையில் என்னால் வளர்க்கப்பட்டவனுமான தேவவிரதன் இவன். எல்லா சாஸ்திரங்களும் படித்து விட்டான். வசிஷ்டரிடம் வேதமும் வேதங்களும் ஓதியிருக்கிறான். சுக்கிராச்சாரியார் அறிந்த சாஸ்திரங்கள் எல்லாம் இவன் கற்றிருக்கிறான். யுத்தத்தில் பரசுராமருக்கு சமமானவன். வில்லாளியும் வீரனும் ராஜநீதிகளை அறிந்தவனுமான உன் மகனை அழைத்து போ என்று அரசனுக்கு சொல்லி மகனையும் ஆசீர்வதித்து தகப்பனிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கை மறைந்தாள். அம்மகனே பீஷ்மர், பாண்டவ கௌரவ குலங்களுக்கு பிதாமகர். தேவவிரதனுக்கு வயது வந்ததும் இவ்வாறு கங்காதேவி அவனை சந்தானுவிடம் ஒப்படைத்தாள். ராஜகுமாரனை பிரியமாக பெற்றுக்கொண்டு சந்தானு ராஜா தன் நகரத்திற்கு சென்றான். சில நாட்கள் கழித்து அவனுக்கு யுவராஜ பட்டாபிஷேகமும் செய்வித்தான். நான்கு வருஷங்கள் சென்றன. ஒரு நாள் ராஜா யமுனை ஆற்றங்கரை போயிருந்த போது அங்கே உயிரை கவரும்படியான திவ்ய வாசனை ஒன்று கமழ்ந்தது. இதற்கு காரணம் என்னவென்று தேடி திரிய தேவகன்னியை போன்ற அழகிய வடிவம் கொண்ட ஒரு பெண்ணை கண்டான். முனிவர் ஒருவரிடம் பெற்ற வரத்தின் பயனாக அவளிடமிருந்து இந்த திவ்ய வாசனை வீசி காடு முழுவதும் நிரம்பிற்று. கங்கையை விட்டு பிரிந்தது முதல் அதுவரை காத்து வந்த வைராக்கியம் இந்த வாசனை வீசியதும் கரைந்து போயிற்று. அந்த கன்னிகையை மனைவியாக அடைய வேண்டுமென்று சந்தனு தாங்க முடியாத விருப்பம் கொண்டான். நான் செம்படவ பெண், என் அப்பன் செம்படவ தலைவன், அவனை கண்டு சம்மதம் பெறுவாயாக, உனக்கு நலம் உண்டாகும் என்றாள் அந்த கன்னி. அவள் பேசின பேச்சின் இனிமை அவள் வடிவத்துக்கு ஏற்றதாய் இருந்தது. பெண்ணின் தகப்பனான செம்படவ தலைவன் மிக்க சாமர்த்தியசாலி. மகாராஜாவே, பெண்ணாக பிறந்த இவளை யாரேனும் ஒருவனுக்கு கொடுத்துத்தான் தீர வேண்டும். இவளுக்கு தகுந்த புருஷனும் நீ ஆவாய், சந்தேகமில்லை. ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தீர வேண்டும் என்றான். நீ கேட்பது கொடுக்கக்கூடியதாக இருந்தால் நான் ஒப்புக்கொள்வேன் என்றான் சந்தனு. இவளிடத்தில் உனக்கு பிறக்கும் குமாரனை உனக்கு பின் ராஜாவாக பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றான் செம்படவ தலைவன்.
அவள் மீது மிகுந்த விருப்பம் கொண்டவனாக இருந்தாலும் செம்படவன் கேட்ட இந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொள்ள அரசனுக்கு மனம் வரவில்லை. கங்காபுத்திரனான தேவவிரதனை விட்டுவிட்டு எவ்வாறு வேறு குமாரனுக்கு பட்டமளிக்க முடியும்? காரியம் நிறைவேறாமல் போன துக்கத்துடன் தன் நகரமான ஹஸ்தினாபுரத்துக்கு திரும்பினான். விஷயத்தை யாரிடமும் சொல்லாமல் மனதுக்குள்ளேயே வைத்து வியாகுலப்பட்டு இளைத்து போனான். ஒரு நாள் தேவவிரதன் தன் தகப்பனை பார்த்து, அரசனே, உமக்கு எல்லாவித சுகமும் இருக்க ஏன் துக்கத்தில் மூழ்கியிருக்கிறீர்? என்ன காரணத்தினால் கவலைப்பட்டு இளைத்து போய்க் கொண்டு வருகிறீர் என்று கேட்டு விஷயத்தை ஓரளவு வெளியிட செய்தான். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் கேட்கலாம்.